திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே வாவிபாளையத்தில் பரம்பிக்குளம் ஆழியாறு கால்வாயின் கரை உடைந்ததால் விளைநிலங்கள், வீடுகளை தண்ணீர் சூழ்ந்தது. சேதமடைந்த கால்வாயின் கரையை பொதுப்பணித்துறை அதிகாரிகள் முறையாக சரி செய்யாததை உடைப்பு ஏற்பட காரணம் என அப்பகுதி மக்கள் தெரிவித்தனர். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சதீஷ்குமார் வழங்கிட கேட்கலாம். சதீஷ்குமார், வணக்கம், விவரங்களை சொல்லலாம்.
வணக்கம். திருப்பூர் மாவட்டம் கோவை திருப்பூர் கோவை மாவட்ட விவசாயிகள் முக்கிய ஆதாரமாக விளங்கும் பரம்பிக்குளம் ஆழியாறு பாசன திட்ட வாய்க்கு திட்டம் விளங்கி வருகிறது. இந்த திட்டத்தின் மூலமாக லட்சக்கணக்கான விவசாயிகள் பயன்பட்டு வருகின்றனர். இந்நிலையில முறையான பராமரிப்பு இல்லாத பரம்பிக்குளம் ஆழியாறு பாசன திட்ட வாய்க்கால் பல்வேறு இடங்களில் சேதமடைந்து உள்ளன. இந்த நிலையில திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே வாவிபாளையம் வாவிபாளைய கிராமத்தில் பரம்பிக்குளம் ஆழியாறு பாசன மெயின் வாய்க்காலான கடந்த ஒரு மாதத்திற்கு முன்பாக சேதமடைந்ததாக விவசாயிகள் புகார் அளித்த நிலையில பொதுப்பணித்துறை அவற்றை மேலோட்டமாக சரி செய்துள்ளனர். இன்று காலை எழுபத்தி ஏழாவது கிலோமீட்டர் கிலோமீட்டரில் வாய்க்கால் முழுவதுமாக சேதமடைந்து உடைப்பு ஏற்பட்டு தண்ணீர் முழுவதும் வெளியேறி ஊருக்குள் புகுந்தது. வாய்க்கால் சேதமடைந்ததால் பொதுமக்கள் பயன்பாட்டில் சாலையோரமாக சாலைகள் துண்டிக்கப்பட்டது. மேலும் வாய்க்கால் உடைந்ததால் லட்சக்கணக்கான லிட்டர் தண்ணீர் தென்னந்தோப்புக்குள் புகுந்து வீணாகியுள்ளது. மேலும் கரையோரமாக உள்ள விவசாயிகளுக்கு தங்களது கால்நடைகளை மற்றும் அவர்கள் பாதுகாப்பாக இருக்குமாறு காவல்துறை அறிவித்து வருகின்றனர்.